பீமோ, ஏன்னா என் காலை இப்போ கடிச்சில்லடா. வாயை மூடிட்டு இருக்க, இவ்வளோ நாள் வாயை கிழிச்சியடா பையா. என்னடா பையா? என்ன ஏன் என்ன கடிச்ச? தெரியாம தானே கால் பட்டுச்சு உன் மேல. அது கடிப்பியா நீ? ஏண்டா ஏதோ சேட்டை பண்ண காத்திருக்கானே, சேட்டை பண்ற மூட்ல இருக்கியோ? ஆ, எவ்வளோ தைரியம், சேட்டை பண்ணு என்ன பீமோ, நல்லது. நீ தான் ஒரு நாள் தான் நல்ல பையனா இருந்த. அம்மா தூங்குறாங்க, அதான் எல்லாம் நீ பண்ற. அம்மா முழிச்சிருந்தா நல்ல பையன் மாதிரி நடிப்ப. ஆ, எப்பா மோசமான பையன்பா அந்த பையன். நல்லா நடிப்பான். அம்மா முன்னாடி ஒரு மாதிரி, என் முன்னாடி ஒரு மாதிரி. ஏங்கப்பா, பார்க்கறதுக்கு அப்பாவி மாதிரி இருந்துக்கிட்டு. இனிமேல் எங்கள் அம்மாட்ட பேசக்கூடாதுண்ணே. அவங்க எனக்கு தான் அம்மா, உனக்கு கிடையாது. சரியா பீமோ? மூச்சு பெருமூச்சு விட்டுட்டு இருக்கான். ஏண்டா பீமோ, உனதாண்டா. ஹலோ ஹலோ, ஒழுங்கா வாயத்தை வந்து பதில் சொல்ல மாட்டியோ? குரங்கு பயல தூங்காத பாரு. ஆ, என்னடா பண்ற? வாயை பளந்து பளந்து எனக்கு அடிச்சிரும்னு காட்டுறியோ? இப்ப இந்த பல்ல வச்சுதானே என்ன எனக்கு அடிச்ச? பல்ல ஏண்டா நாய் மாதிரி இருக்கு, பூனை மாதிரியே தெரியல. ஆ? நாயா பிறக்க வேண்டிய நீ வந்து தெரியாம பூனையா பிறந்துட்ட. உனக்கு நீயே பேசிட்டு இருக்கியே எதுக்கு? ஏன்னா பீமோ? ரோஸ் cute பாய். என்னாச்சுப்பா செல்லம்? செல்லக்குட்டி பீமோ அது.
சொல்லக்குட்டி சொல்லக்குட்டி பீமா, சொல்லக்குட்டி பீமாவுக்கு தட்டி விடுவோமா? டிங்கு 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 டிங்கு. என்ன சத்தம் வரல? நீடிங் பண்ணுறோம். எம்மா எம்மா, மோசமான பையன் இவன். இவனை மாதிரி ஆள்கிட்ட கொஞ்சம் பார்த்து இருக்கணும். என்னடா பீமா, நடிப்பாங்க அப்படியே. ஒரு நேரம் நல்ல பையன் மாதிரி நடிப்பான், அவன் அம்மாட்ட நல்ல பையன் மாதிரி இருப்பான், நம்ம கிட்ட வந்து வேலையை காமிப்பான். என்னடா பீமோ, தெரியும் எல்லாம். எம்மோடி கேமரா அடிக்க வரான். மோசமான பையன். எப்போ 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 உங்கள் அம்மாட்டெலாம் என்னம்மா நடிப்பேன்டா. முதல்ல எங்கள் அம்மாட்ட நடித்தேன், எங்கள் அம்மாட்ட சொல்லி கொடுத்துருவோம் நான், சரியா? இதான் உனக்கு லாஸ்ட் வார்னிங். இதுக்கப்புறம் அம்மாவை வந்து அம்மா அப்படின்னு வையேன், அவ்வளோதான். ஆ, என்னைய நக்கல் பண்ணுறியோ? ஆ, இப்படி படுத்தா பாப்பாவுக்கு கழுத்து வலிக்கும்லம்மா. என் செல்லத்துக்கு கழுத்து வலிக்க போதுமா? ஒழுங்கா படு, ஒழுங்கா படுத்துக்க, சரியா? சும்மா விளையாட்டுக்கு பேசினேன், சீரியஸாக எடுத்துக்காதடா பீமோ, சரியா? சரி தூங்கு.